ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பீட்ரூட்டோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நமது உடல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா நமது அன்றாட உணவில் காய்கறிகள் கட்டாயம் சேர்க்கணுங்க. ஒவ்வொரு காய்கறிகளும் தனித்துவமான நன்மைகள் கொண்டது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா விலை உயர்ந்த காய்கறி பழங்கள் தான் அதிகமான சத்துக்கள் இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால் விலை குறைந்த காய்கறிகளை வாங்குறதே இல்லைங்க. இந்த பீட்ரூட் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பிடிக்காது. இந்த பீட்ரூட்டில் நிறைய நன்மைகள் இருக்குதுங்க. இதோட கலரை பார்த்தீங்க அப்படின்னா மற்றவர்களை வந்து அப்படியே ஈர்த்துரும், கவர்ந்து இழுக்கும். அதே மாதிரி தாங்க இந்த பீட்ரூட்டு ஏராளமான நன்மைகள் வந்து கொண்டது. அதே நேரத்தில் விலையும் மலிவானது தான். பீட்ரூட்டை பொறுத்தவரை சில தீமைகளும் இருக்குது. இப்போ பீட்ரூட் உள்ள நன்மைகள் என்ன, இதை யாரெல்லாம் சாப்பிடலாம் யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு வந்து பார்ப்போம். பீட்ரூட்டை உணவில் அடிக்கடி சேர்த்து கொண்டோம் கொண்டோம் அப்படின்னா நமது உடலில் ரத்த ஓட்டம் சீராக இருக்குங்க. அதாவது நமது உடலில் உள்ள ஒவ்வொரு செல்களுக்கும் திசுகளுக்கும் ஆக்சிஜன் மற்றும் ரத்தத்தின் அளவை வந்து அந்த ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே வந்து ரத்தத்தின் மூலமாக வந்து கிடைக்குதுங்க. இந்த ரத்தத்தின் மூலம் ஆக்சிஜன் கிடைக்காத பட்சத்தில் ஒவ்வொரு உறுப்புக்கும் சரியாக செயல்பட இயலாது. அதாவது சோர்ந்த தசைகள், மூச்சு வாங்குதல், அதிக சோர்வு, இதுதாங்க ரத்த ஓட்டம் சிறப்பாக இல்லை அப்படின்னு இருக்கிறதுக்கான அர்த்தங்க. அந்த வகையில் இந்த பீட்ரூட் பார்த்தீங்கன்னா ரத்த ஓட்டத்தை வந்து துரிதப்படுத்தும், மிகவும் சிறந்த உணவு அப்படின்னு வந்து சொல்லலாம் அந்த பீட்ரூட்டை. அதே மாதிரி ரத்த சோகை, ரத்த குறைபாடு, ஹீமோகுளோபின் எண்ணிக்கை குறைபாடு இருக்கும் இருக்கும்போது வந்து ஏற்படுங்க. பொதுவாக உடலில் ஹீமோகுளோபின் எண்ணிக்கை அதிகரிக்க இரும்புச்சத்து, ஃபோலேட், விட்டமின் பி டுவெல் இந்த மூன்று சத்துக்களும் ரொம்பவே முக்கியமான ஒன்று. இந்த மூணு சத்துக்களுமே இந்த பீட்ரூட்டில் அதிகமாக இருக்குதுங்க. ஏன்னா அதனால் பார்த்தீங்கன்னா ஹீமோ ஹீமோகுளோபின் குறைபாடு உள்ளவங்க வாரத்தில் ஒரு மூணு நாள் வந்து இந்த பீட்ரூட் ஜூஸை வந்து நீங்கள் எடுத்துக்கலாங்க. நீங்கள் எடுத்துகிட்டு வரும்போது ஹீமோகுளோபின் அளவு வந்து அதிகரிக்கும், ரத்த சோகை நீங்கி உடல் வந்து சுறுசுறுப்பாக இருப்பீங்கங்க. அதே மாதிரி பீட்ரூட்டில் உள்ள நைட்ரேட்டுகளை மனித உடல் நைட்ரிக் ஆக்சைடாக வந்து மாற்றுதுங்க. இந்த நைட்ரிக் ஆக்சைடு பார்த்தீங்கன்னா ரத்த நாளங்களை விரிவடை செய்து அதனால ரத்த ஓட்டம் வந்து சீரடையும், ரத்த அழுத்தம் வந்து சீராகுங்க. ரத்த அழுத்தம் உள்ளவங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். எனவே அதனால் பார்த்தீங்கன்னா உயர் ரத்த அழுத்தம் உள்ளவங்க வாரத்தில் மூணு முறை இந்த பீட்ரூட் ஜூஸை வந்து குடிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. உயர் ரத்த அழுத்தம் வேகமாக கட்டுக்குள்ளே வருங்க. அதே மாதிரி இதில் உள்ள பொட்டாசியம் சத்து நரம்பு மற்றும் தசைகளின் செயலாக்கத்திற்கு வந்து உதவுதுங்க. குறைவான பொட்டாசியம் ஒழுங்கற்ற இதய துடிப்புக்கு காரணமாக அமையும். இந்த பீட்ரூட்டில் பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் அதிகமாக இருக்கிறதுனால இதை நீங்கள் அடிக்கடி உணவில் சேர்த்துக்கொள்ளும் போது இதய துடிப்பு வந்து உங்களுக்கு சீராக இருக்குங்க. அதே மாதிரி இந்த நைட்ரேட் ஆசிட் நைட்ரிக் ஆக்சைடு பார்த்தீங்கன்னா இரத்த நாளங்களை நன்கு விரிவடை செய்து தேவையான இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்யுதுங்க.
அதனால் ஆண் மலட்டுத்தன்மை நீங்கி விந்தணுக்களுடைய உற்பத்தி பெருகும், ஆண்மை தன்மை வந்து அதிகரிக்குங்க. பீட்ரூட் வந்து மிக குறைந்த கலோரிகளை கொண்டது. மேலும் இதில் எந்த ஒரு கொழுப்புமே கிடையாது. அதனால் பார்த்தீங்கன்னா உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க அந்த பீட்ரூட் ஜூஸை சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதய நோய்க்கு வந்து ரொம்பவே நல்லது. இதய நோய் மற்றும் பக்கவாதத்தை தடுக்கிறதுக்கு இந்த பீட்ரூட் ஜூஸ் மிக சிறந்ததுங்க. கல்லீரல் நம்ம உடம்புல மிக முக்கியமான ஒரு பாகம். நமது உடல் உறுப்புகளில் அந்த மூளைக்கு அடுத்து ரெண்டாவது பெரிய உறுப்பு அப்படின்னா கல்லீரல் தான். இந்த கல்லீரலை சுத்திகரிப்பு தொழிற்சாலை அப்படின்னு கூட வந்து சொல்லுதாங்க. ஏன் அப்படின்னா நம்ம சா சாப்பிடும் உணவுல நன்மை செய்வது மற்றும் தீமை செய்வது தரம் பிரிக்கும் பணியை வந்து இந்த கல்லீரல் தான் செய்யுது. அதனால இந்த கல்லீரல் நல் நன்றாக செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று. இந்த கல்லீரல் வந்து நல்லா செயல்பட்டுச்சு அப்படின்னா செயல்படுறதுக்கு நீங்கள் அடிக்கடி பீட்ரூட்டை வந்து உணவில் சேர்த்துக்கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. டிமென்சியா அப்படின்ற மறதி நோய் மூளைக்கு ரத்த ஓட்டத்தை சீராக எடுத்து செல்வதில் தடை ஏற்படுறதில்ல இந்த பிரச்சனை ஏற்படுங்க. ஏற்பட்டுச்சு அப்படின்னா பிரச்சனை ஏற்படும். அதாவது மறதி நோயினால் பாதிக்கப்பட்டவருடைய செயல்பாடு படிப்படியாக அந்த இதை பாதிக்கப்பட்ட அவரது நினைவாற்றல், சிந்திக்கும் திறன், உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தும் திறன், உடலில் அந்த செயல்பாடு, இந்த இந்த மூ இந்த மாதிரியான எல்லாமே வந்து உங்களுக்கு பாதிக்கப்படுங்க. இது பொதுவாக பார்த்தீங்கன்னா வயதான காலத்தில் ஏற்படுகிற தீவிரமான நோய். மூளைக்கு ரத்த ஓட்டத்தை அதிகரிக்க இதில் உள்ள நைட்ரேட்டுகள் வந்து உதவுதுங்க. கர்ப்பிணி பெண்களுக்கு இதில் உள்ள ஃபோலிக் அமிலம் மிகவும் முக்கியமானது. இந்த ஃபோலிக் அமிலம் குழந்தையோட நரம்பு குழாய் குறைபாடுகளை தடுப்பதில் ரொம்பவே வந்து முக்கிய பங்கு வகிக்குதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா கருவுறுதல் பெண்களுக்கு தேவையான சத்துக்கள் நிறைய இந்த பீட்ரூட்டில் வந்து இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பீட்ரூட்டில் உள்ள புற்றுநோய் எதிர்ப்பு செல், கேன்சர் செல்களை வந்து அதிக அழிக்குதுங்க. மேலும் இந்த பீட்ரூட்டை பார்த்தீங்கன்னா அடிக்கடி உணவில் சேர்க்கும்போது உடலில் உள்ள அந்த கழிவுகள், நச்சுக்கள் எல்லாமே வந்து வெளி வெளியேற்றப்படுதுங்க. அதே மாதிரி இந்த பீட்ரூட்டை பீட்ரூட்டில் பார்த்தீங்கன்னா பீட்டா கரோட்டின் நிறைய இருக்கிறதுனால கண் மற்றும் கண் புரை இதெல்லாம் வந்து தடுக்குங்க. அந்த அதாவது கண் சம்மந்தமான எந்த நோயுமே வரவிடாமல் தடுக்கக்கூடியது. கண்ணை வந்து நல்லா பிரகாசமாக வந்து பார்க்குறதுக்கு உதவி செய்யக்கூடியதுங்க. பீட்ரூட் ஜூஸோட தேன் கலந்து நீங்கள் குடிச்சு வந்தீங்க அப்படின்னா அல்சர் வந்து குணமாகுங்க. அதே மாதிரி பீட்ரூட் ஜூஸை வாரத்தில் ரெண்டு முறை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சருமம் வந்து பளபளப்பாகும், எப்போதுமே முகம் ஒரு பொலிவோடு இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பீட்ரூட்டை வந்து அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்ற பழமொழி எல்லாருக்கும் தெரியும். பீட்ரூட்டை அளவோடு தாங்க எடுத்துக்கணும். வாரத்தில் ரெண்டு இல்லைன்னா மூணு முறை மட்டுமே எடுத்துக்கோங்க. இதை யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னா ஏற்கனவே சிறுநீரக கற்கள் உள்ளவங்க பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்க கூடாதுங்க. ஏன் அப்படின்னா இதில் வந்து ஆக்சலேட்டுகள் வந்து நிறைய இருக்குது.
பித்தப்பை மற்றும் சிறுநீரக கற்கள் உள்ளவங்க பீட்ரூட்டை வந்து எடுத்துக்கவே கூடாதுங்க. அதே மாதிரி வந்து யூரிக் அமிலமானது, இதில் உள்ள யூரிக் அமிலமானது உடலில் வந்து அதிகமாகி மூட்டுகளில் தங்கி மூட்டுகள் வலியை வந்து உண்டாக்கும். அதனால் ஏற்கனவே மூட்டு வலி உள்ளவங்களும் அதிகமாக பீட்ரூட்டை வந்து எடுத்துக்கக்கூடாது. தினமும் வந்து பீட்ரூட் ஜூஸ் குடிச்சிங்க அப்படின்னா உடலில் கால்சியத்தோட அளவு வந்து குறையும். அதனால் எலும்பு சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு ஏற்படும். ரத்த அழுத்தம் குறைவாக உள்ளவங்க பீட்ரூட் ஜூஸ் குடிச்சிங்க அப்படின்னா மேலும் ரத்த அழுத்தம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறைந்த ரத்த அழுத்தம் உள்ளவங்க இதை அதிகமாக எடுத்துக்க கூடாதுங்க. அதுக்கப்புறம் சர்க்கரை நோயாளிகளுக்கும் நோயாளிகளும் இதை அளவோடு தாங்க எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏற்கனவே கல்லீரல் பிரச்சனை உள்ளவங்க பீட்ரூட் ஜூஸை அதிகமாக எடுத்துக்க கூடாதுங்க. பொதுவாக எல்லாருமே பீட்ரூட் ஜூஸை வந்து வாரத்தில் ரெண்டு இல்லைன்னா மூணு முறை எடுத்துக்கலாம். மற்ற எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது உடலுக்கு. மற்றபடி வந்து நீங்கள் அதிகமாக எடுத்துக்க கூடாதுங்க. அந்த மாதிரி அதிகமாக எடுத்துகிட்டு வரும்போது உடம்புல இன்னும் அதிகமான வந்து பாதிப்புகள் ஏற்பட்டுரும். ஸோ அளவோடு எடுத்துக்கிடும் போது அதிகமான நன்மைகள் இருக்குது. அதிகமாக எடுத்துக்கிடும் போது வேறு சில விளைவுகளும் வந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து பீட்ரூட்டை வந்து வாரத்தில் ரெண்டு இல்லைன்னா மூணு முறை எடுத்துக்கோங்க. இது வந்து இதை சாப்பிட்றதுனால ஆண்களுக்குமே வந்து அதிகமான நன்மைகளை வந்து அள்ளி கொடுக்கக்கூடியது. ஆண்மை சம்மந்தமான பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டவங்க அந்த பீட்ரூட்டை வந்து உணவில் வந்து சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கு ஆண்மை சம்மந்தமான பிரச்சனைகள் எல்லாமே வந்து சரியாக்குறதுக்கு இந்த பீட்ரூட் வந்து அவசியமாக உங்களுக்கு வந்து துணை புரியுது. ஸோ ஆண்மை சம்மந்தமாக ஆண்மை பிரச்சனையினால் கஷ்டப்படுறவங்க இதை எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி வந்து மற்றபடி வந்து அதிகமாக எடுத்துக்கக்கூடாது. பீட்ரூட் ஜூஸுமே அப்படி தான். பீட்ரூட் நீங்கள் வந்து சமையலில் வந்து செஞ்சு சாப்பிட்டாலும் அப்படி தான். ஜூஸும் அப்படி தான், டெய்லி எடுக்கக்கூடாது. இது பொரியலுமே டெய்லி வந்து எடுக்கக்கூடாது. மற்றபடி நீங்கள் வாரத்தில் மூணு இல்லைனா வந்து ரெண்டு நாள் எடுத்துக்கிறது ரொம்பவே ஆரோக்கியமானது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.